வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் சப் கலெக்டர் இருந்த இடத்துல ஜங்கிப்பூர் அப்படிங்கிறது அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் பேர். அங்கே வந்து மெக்கன்சி ஹால் அப்படின்னு ஒன்று இருந்தது. இது என்னென்னா, மெக்கன்சின்னு ஒருத்தர் அந்த காலத்தில் ஆங்கிலேயர் ஒருத்தர் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணி ஒரு பெரிய ஹால் ஒன்று, நல்ல அழகான ஹால் கட்டி போட்டிருந்தார். அந்த ஹால் வந்து சிதிலம் அடைஞ்சு போயிடுச்சு. அது சிதிலம் அடைஞ்சு போன பெரிய ஏரியா. அந்த ஹாலை சுற்றி ஏறக்குறைய 1.5 ஏக்கர் நிலம் வேறு இருந்தது. அப்போ அந்த ஹாலில் வந்து பகல் நேரத்தில் வந்து ஜங்கிப்பூர் முனிசிபல் அத்தாரிட்டிஸ் வந்து ஒரு ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ராத்திரி நேரத்தில் ஆன்டி சோஷியல்ஸ்லாம் அங்கே போகிறது அதுன்னு சொல்லி அது ரொம்ப நல்ல நினைப்போட நல்ல மனசோட ஒருத்தர் ஆரம்பித்த ட்ரஸ்ட்டில் ஆரம்பித்தது இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஊரில் உள்ளவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது ஏதாவது பண்ணணும், மறுபடியும் நல்ல விதத்தில் கொண்டு வரணும்னா புதுப்பிச்சிடலாம். இந்த லூத்தரன் வேர்ல்டு சர்வீஸ்னு இதுக்கு முன்னாடி ஒரு தரம் பேசியிருக்கேன். அவங்ககிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணால் அவங்க பணம் கொடுப்பாங்க, புதுப்பிச்சிடலாம். ஆனால் அதுக்கப்புறமும் மறுபடியும் வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள்லாம் போச்சுன்னா இது அதே மாதிரி தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தற்செயலாக வந்து ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய அசிஸ்டண்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் என்னை பார்க்குறதுக்கு வந்திருந்தார். அவர் சொன்னார், சார் நாங்கள் ஆஃபீஸ் வந்து எங்களுக்கு புதுசாக இப்போ வாடகைக்கு இருக்கிறோம், அது ரொம்ப சின்ன ஏரியாவாக இருக்குது. எங்களுக்கு தேவை என்னென்னா எங்களுக்கு ஆஃபீஸுக்கு ஸ்பேஸ் வேணும், சுற்றி வேறு எங்களுக்கு நிலம் வேணும், எங்களுடைய கேபிள்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கடத்தி வைக்கிறதுக்குன்னு சொல்லி எங்களுக்கு வேணும். அது வந்து ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா மழையிலலாம் வந்து எல்லாமே ஸ்டீல், எந்த விதமான கெடுதியும் ஆகாது. அப்படி ஒரு இடம் இங்கே கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு தற்செயலாக சொன்னார். உடனே நான் வந்து அப்படி ஒரு நிலம் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நிலத்து உரிமையாளருக்கு வந்து வாடகை சரியான வாடகை கொடுப்பீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக கொடுப்போம் சார் அப்படின்னாரு. சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு. அப்புறம் லூத்தரன் வேர்ல்டு சர்வீஸ்ட்டை வந்து நான் ரிக்வஸ்ட் பண்ணேன். இந்த பழைய ஸ்ட்ரக்சர் வந்து அந்த கெத்திக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய தூண்களோடு இருக்கிற பில்டிங், அந்த ஃபோட்டோ ஒன்று இருந்தது. அந்த ஃபோட்டோவை காமிச்சு இதுதான் ஒரிஜினலாக இருந்தது, இப்போ இருக்கிறத பாருங்கள், மறுபடியும் இதை பழைய மேன்மைக்கு கொண்டு வந்துட முடியுமான்னு. நிச்சயமாக கொண்டு வந்துடுறோம். இந்த 1.5 ஏக்கர் நிலம் இருக்கே, அதை சுற்றி ஃபென்சிங் போட்டுருங்க, இல்லைன்னா என்க்ரோச்மெண்ட் ஆயிரும், அதையும் பண்ணிடுறோம். உடனே நான் வந்து ஃபென்சிங் என்ன ஒரு சுவரே கட்டிடலாமே அப்படின்னு. உடனே அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே, சுவர் 3 அடி இருந்தால் போதும்ல, அதை 7 அடின்னு சொல்ல மாட்டீங்கல்ல அப்படின்னாரு. இல்லை 3 அடி இருந்தால் போதும், 3 அடி இருந்தாலே எனக்கு பெருசு தான், சரி அதையும் பண்ணிடுறோம் அப்படின்னாரு. அப்போ பிரச்சனை சால்வ் ஆகுதுன்னு சந்தோஷத்தோடு இருந்தேன். இந்த நேரத்தில் அந்த முனிசிபல் அத்தாரிட்டிஸ் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து இந்த கட்டடம் கட்ட விட மாட்டோம், எங்களுக்கு அங்கே ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் கட்டடம் கட்டணும்னு 3 மாதம் 6 மாதம் எடுத்தீங்கன்னா ஸ்கூல் என்ன ஆகுறது, உனக்கு இது புது பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து அந்த ஃபென்சிங்லாம் சுவரெல்லாம் கட்டுறீங்களா சார், அந்த சுவத்தை ஒட்டி இந்த ஸ்கூல் வந்து ஒரு 4 4 கிளாஸ் ரூம் தான் இருக்க வேண்டியிருக்கு, அதை முதல்ல பண்ணிடுங்க. உடனே அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த இதை வந்து ஸ்கூலை வந்து அந்த பார்டரை ஒட்டி, எல்லையை ஒட்டி வந்து ஒரு 4 கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்து முதல்ல அந்த இனாகிரேஷன் நடத்திட்டோம். நடத்தினதுக்கப்புறம் அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு. அதுக்கப்புறம் இந்த பில்டிங் எழுந்தது. அன்னைக்கு தேதிக்கு மாதத்துக்கு 448 ரூபான்னு நினைக்கிறேன், 450 கொஞ்சம் கம்மி, அதான் ரெண்ட். இது அன்றைக்கி ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஏன்னா ஒரு சப் கலெக்டருடைய சம்பளமே 700 ரூபா தான் அந்நேரம். அப்போது இந்த ரெண்ட்டு வந்ததுன்னா அது ட்ரஸ்ட்டுக்கு போகும். அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணும்? அந்த பணம் சும்மா இருக்கக்கூடாதுல்ல. அதனால் நான் வந்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு சேர்மன் வந்து எஸ்டிஓ தான், கூட 2 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். 3 பேர் சேர்ந்து ஒரு ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்ணோம். ஆனுவலாக வந்து இங்கே ஏறக்குறைய 6000 ரூபா வரும். இந்த ஜங்கிப்பூர் சப்டிவிஷனில் best outgoing student in +2 and class 10 அவங்களுக்கு வந்து நல்ல பரிசாக, அதாவது சும்மா ஒரு பேஸ்கெட்டு, பிளாஸ்டிக் பேஸ்கெட்லாம் கொடுக்காம நல்ல புத்தகங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கணும். அடுத்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து 500 ரூபா கேஷ் கொடுப்போம். ஏன்னா அடுத்து காலேஜுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அவனை ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், அப்போ இந்த பணக்காரங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லைன்னு. நான் சொன்னேன், அப்படி டிஸ்டிங்ஸ் பண்ணாதீங்க. பணக்காரன் பிள்ளையாக இருந்தால் அவன் நல்லா படிச்சிருந்தான்னா அவனுக்கு கொடுக்க தான் செய்யணும். யார் ஃபஸ்ட்டாக வந்தாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணிடுவோம். So that clearance was done. அந்த இதையும் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை வந்து மிஸ்ஸஸ் கஸ்தூரி குப்தா மேனன்னு சொல்லி ஒரு லேடி ஆஃபீஸர் இருந்தாங்க. அவங்களுடைய தகப்பனார் வந்து அந்த காலத்தில் மிஸ்டர் குப்தான்னு சொல்லி ஐசிஎஸ்ல இருந்தவர். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்னாங்க, நம்ம வந்து what is the difference between IAS and others, இது மாதிரி நம்ம வந்து அவுட் ஆஃப் பாக்ஸாக யோசிக்கணும். சும்மா வந்து கிடந்த ஒரு நிலத்தை, ஆன்டி சோஷியல்ஸாக இருந்த நிலத்தை சரி பண்ணணும்னு மட்டும் யோசிக்காமல் அதுலேருந்து வர்ற வருமானத்தை இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னாங்க. அவங்களே வந்து இனாகிரேட் பண்ணுற ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்களே கூப்பிட்டுருந்தேன். இவர் வந்திருந்தார், விஎஸ்சி போனஜி வந்திருந்தார். ஒரு நல்ல சின்ன ஃபங்க்ஷன், சும்மா ஒரு 10-15 பேர் தான் இருப்போம், அதுக்கு மேலே இல்லை. ஆனால் சிறப்பாக வந்து ஃபங்க்ஷன் நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து அங்கே வந்து நடந்து, இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா நான் சப் கலெக்டர் வந்து 1982 வரைக்கும் ஒரு தடவை அங்கே போய் பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். ஏன்னா பல சமயங்களை நான் பார்த்துருக்கேன், கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க. மறந்து இந்த மாதிரி ஸ்கீம் வந்து எல்லாருமே மறந்துடுவாங்க. இதில் வந்து 447 448 ரெண்ட் இருந்ததை வருஷா வருஷம் வந்து 5% எஸ்கலேஷனும் நாங்கள் கிளாஸ் போட்டு வச்சுருந்தோம். அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து 1500 ரூபா, அதுக்கு ரெண்டு 1500 2000 ரூபா ரெண்ட் வரணும். அந்த நல்ல காரியம் தொடர்ந்து நடக்கும். அது ஒரு தரம் பெங்கால் போகும்போது அங்கே போகணும்னு சொல்லி வச்சுருக்கேன். ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு செயலாக அதை முடித்த ஒரு திருப்தி எங்கள் எல்லாருக்குமே இருந்தது அப்படிங்கிறத சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இனியும் தொடர்வோம். வணக்கம்.